எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. ஆண்டவன் எழுதிய விதி, ஆண்டவன் எழுதிய தலைவிதி. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது என்ன? இப்போ இந்த வீடியோவை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம்னா, ஆண்டவன் எழுதிய தலைவிதி இது என்ன சிம்ம ராசிக்காரர்களுக்கு? வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்மால் மாற்ற முடியும், சில விஷயங்கள் நம்மால் மாற்றவே முடியாதது. மாற்றக்கூடிய விஷயங்கள் நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்கு. மாற்ற முடியாத விஷயங்களை எப்படி கையாள வேண்டும், அந்த சூட்சமத்தை சொல்லக்கூடிய ஒரு வீடியோ காணொலி தான் இந்த வீடியோ. ஒன்று மட்டும் உறுதி, என் அருமைமிகு சிம்மராசி நேயர்களே, இல்லது வேற எந்த ராசிக்காரர்களாக இந்த வீடியோவை நீங்க பார்த்தாலும் கூட, உங்களோட நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இவங்களில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கார்களே ஆனால் அவங்களுக்கு இந்த வீடியோவை தயவு கூர்ந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. தெய்வத்தின் மீது ஆணையாக இந்த வீடியோ சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோவில் முதல்ல புல்லட் பாயிண்ட்ல சிம்மராசிக்காரர்களுடைய குணாதிசயம் என்ன, அவர்களுடைய தலைவிதி என்ன, what can you expect, நீங்க எதை எதிர்பார்க்கலாம் சிம்மராசி நேயர்களே, அதற்கு தீர்வு ரெமெடிஸ் என்ன, இதை பத்தி பேச போறோம் விரிவாக. ஆக சிம்ம ராசி மிகப்பெரிய ஒரு ராசி, இந்த ராசி மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு ராசி. சிம்ம ராசி அனைவரையும் கவரக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தனக்கே உரிய மிடுக்குடன் தன்னம்பிக்கையுடன் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் துவளாமல் அதை சந்தித்து அழுதோ புரண்டோ விம்மியோ கத்தியோ சண்டை போட்டோ கோவப்பட்டோ ஒரு நிலையை அவர் அடைவார்கள். என்னன்னா அதை தாண்டி அடுத்ததுக்கு போவாங்க. வேறு எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சிம்ம ராசிக்கு உண்டு, ஈகை குணம். ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வந்து நின்றுட்டா தனக்கு இருக்கோ இல்லையோ, தான் யார் பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ, எதிரியோ நண்பனோ, உடனே எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை என்பது சிம்ம ராசிக்கு ரத்தத்தில் இருக்கும், பிறப்பிலேயே இருக்கும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட், செல்ஃப் சென்டர்டுன்னு கூட சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் சிம்மராசி அன்பர்கள் சுயநலவாதிகளாக கூட இருப்பார்கள். ஆனால் ஒரு விஷயம் உண்மை, இந்த சுயநலத்தில் ஒரு பொதுநலம் என்பது இருக்கும். இன்னொரு குணாதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா, ரொம்ப எமோஷனலாக இருப்பாங்க, சென்சிட்டிவாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் மனசுல ரொம்ப உள்ள எடுத்துக்குவாங்க. இதில் இரண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாங்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் தாங்கிட்ட இருக்கிறப்ப ரெண்டு மூணு கட்டங்கள் வாழ்க்கையில் உண்டு. ஒன்று, பணம் வரும் போகும். பணம் இருக்கிறப்ப சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கும் எல்லா உதவியும் செஞ்சுட்டு யார்கிட்டேருந்தும் தனக்கு ஒரு ஆபத்துங்கிற போது எந்த உதவியும் கிடைக்காமல் இருப்பது அவருடைய குணாதிசயம். எல்லாருக்கும் எல்லாம் செய்வாங்க, ஆனால் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. யார்கிட்டேருந்தும் எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க, கஷ்டம் இருக்கும் போதும் கூட. இது ஒரு குணாதிசயம். மூன்றாவது என்னன்னா, பன்னிரண்டு ராசிகளில் உச்சபட்ச பிடிவாதம் உள்ள ஒரு ராசி சிம்ம ராசி. நீ என்னன்னா சொல்லு, யாரு வேணா, அப்பா அம்மா, ஸ்கூல்ல படிக்கிற வாத்தியார், கணவன் மனைவி, மாமனார் மாமியார், குழந்தைங்க, நண்பர்கள், ஆபீஸ்ல வேலை செய்யற பாஸ், ஏன் குருமார்கள், யார் தெய்வமே நேரம் வந்து சொன்னா கூட போயிட்டு வாப்பா எனக்கு தெரியும் எல்லாம் அப்படிங்கிற குணம் சிம்மராசிக்கு இருக்கும். எல்லாத்தையும் காதலை கேட்டுக்கிட்டு தான் என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சிருவாங்க. இதுக்கப்புறமா அடமெண்ட் மட்டும் இல்லை, சிம்மராசிக்காரர்கள் மிகப்பெரிய கோபக்காரர்கள். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரர்கள்ட்ட கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். இந்த குணம் எப்படின்னா, ஈஸியா யாரு என்ன சொன்னாலும் நம்புற குணமா இருக்கும். யார் என்ன சொன்னாலும் உடனே நம்புறது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது, இந்த குணம் இருக்கும். இன்னொரு முக்கியமான குணாதிசயம், சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய எதிர்பாலினத்தை கண்டால், இப்போ ஒரு ஆண் சிம்மராசினா உடனே பெண்ணை பார்த்தா அட்ராக்ட் ஆயிடுவார். அதே மாதிரி பெண் சிம்மராசியாக இருந்தாலும் கூட எல்லோரையும் குறிப்பதில்லைனா, வெகு வாரியான சிம்மராசி அன்பர்கள் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீத சிம்மராசி அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எதிர்பாலினத்தில் உடனே அட்ராக்ட் ஆவாங்க. இந்த குணாதிசயம் சிம்மராசிக்கு இருந்தே தீரும். இன்னொரு முக்கியமான ஒரு குணாதிசயம் சிம்மராசிக்காரர்களுக்கு, எளிதில் மற்றவங்களை நம்பி இறக்கப்படுறது. அவர் கையிலேயே பத்து ரூபாய் தான் இருக்கும், பத்து லட்சத்தை கடன் வாங்கி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அதனால பிரச்சனையில மாட்டிக்கிறது சிம்மராசியுடைய முக்கிய ஒரு குணாதிசயம். ஆனால் இது எல்லாத்தையும் விட சிறப்பான ஒரு குணாதிசயம் என்னன்னா, சிம்மராசி அன்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒன் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன துன்பம், எப்பேற்பட்ட சவாலாக இருந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு ஓவர் கம் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி மறுபடி ஜெயிக்காம அவங்க மறைய மாட்டாங்க, அவங்க மூச்சை விட மாட்டாங்க. இது சிம்மராசிக்கு மட்டும் இந்த குணாதிசயம் வந்து நூறு இல்லை இரநூறு சதவீதம் பொருந்தும்.
இப்போ சிம்மராசிக்காரர்களுடைய தலைவிதி என்னங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் முதல் பாயிண்டாக வர்றது, சிம்மராசிக்காரர்களில் seventy to seventy five percent of the people average ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. இது முக்கியமாக மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் மார்க் வந்து அகாடமிக்கலாக ஸ்கோர் பண்ணக்கூடிய வாக் பாசிபிலிட்டி இருக்குது. மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் முடிய கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருப்பாங்க. இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் கொஞ்சம் ஹை மார்க்ஸ் எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி பிரதர் சிஸ்டர்ஸ், இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்குடைய பிரதராக இருக்கட்டும் சிஸ்டராக இருக்கட்டும், எல்லா ராசிகளை போல தான் சின்ன வயசில் அப்படியே பின்னி பிணைஞ்சு எமோஷனலாக அப்படியே டையப் ஆகி உயிரை கூட கொடுப்பேன் என்னோட அண்ணாக்காக, தம்பிக்காக, அக்காக்காக, தங்கைக்காக. அதே மாதிரி இவர்களுடைய அக்கா தம்பி அண்ணா தங்கை எல்லாம் கூட அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய தலைவிதி என்னன்னா, ஒரு இருபத்தைந்து வயதுக்கு பிறகு இவங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறுவாங்க. பணத்தை பிரதானமாகவும் உறவுகளை கொஞ்சம் கம்மியாகவும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் சிம்மராசிக்காரங்க நீங்கள் அவங்க மேலே பாசத்தை காமிப்பீங்க, ஆனால் அவங்க பதிலுக்கு போட்டியையும் பொறாமையும் உங்கள் மேலே காமிப்பாங்க. இது சத்தியம். என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட வளர்ச்சியை கண்டு உங்களோட சகோதர சகோதரிகளே நேரில் சிரித்து பேசினாலும் கூட, சந்தோஷமாக இருந்தால் கூட, பின்னாடி வந்து அதை நினைத்து வருத்தப்படுவார்கள், பொறாமைப்பட்டே தீர்வார்கள். இது உங்கள் தலைவிதி. அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த மக நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சிறு வயது வாழ்க்கை அத மாதிரி ஒரு அருமையான வாழ்க்கை இருக்க முடியாது. இந்த சைல்டுஹுட் மெமரிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பொக்கிஷங்களை சுமந்து கொண்ட ஒரு வாழ்க்கையாக அனைத்து சிம்மராசியில் பிறந்த மக நட்சத்திரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கும். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். ஒரு ஃபைவ் பர்சன்ட் விதி விலக்குகள் விதி ஆகாது. ஆனால் பூர நட்சத்திரத்தில் சிம்மராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை அப்படியே நேர் எதிர்மாறு. சிறு வயதில் சைல்டுஹுட்டில் சில பேர் தாய் தந்தையரை கூட இழந்து சிங்கிள் பேரண்டாக இருந்து மிகப்பெரிய சிரமங்களுக்கு உள்படுற மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் நபர்களுக்கு இருக்கும். பொதுவாக மகம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சைல்டுஹுட் லைஃப் கோல்டன் எராவாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சைல்டுஹுட் லைஃப் என்பது ஐயோ அதை நான் மறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த ஜாபு, கெரியர் இந்த மாதிரி தலைவிதி அப்படின்னு பார்த்தோம்னா அரசாங்கம் சார்ந்த உத்தியோகங்கள், அரசு எந்திரங்கள், கவர்மெண்ட் ஏஜென்சிஸில் வேலை பார்க்கக்கூடிய யோகங்கள், அதே மாதிரி ஐடி செக்டரில் பணிபுரிவது தான் நல்லது கொடுக்கும். பெரும்பாலான சிம்மராசி அன்பர்கள் இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம், ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்கு படிக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்து எது செய்தாலும் சரி, அரசாங்கத்தில் வக்கீல், டாக்டர், இன்ஜினியர், இல்லை வந்து ஒரு போலீஸு, இல்லை அரசியல் நடத்தக்கூடிய தலைவர்களை எதுவாக இருந்தாலும் அரசு, அரசியல், அரசாங்கம் சார்ந்த துறைகள், அரசு பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்டர்பிரைஸ் ஜாப்ஸில் கூட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய கரெக்டான ஜாபாக இருக்கும். தலைவீதிக்கு அதுதான். வேற எந்த ஜாபில் சிம்மராசி அன்பர்கள் போனாலும் சற்று இழுபறியாக தான் இருக்கும். இவர்களுக்கும் தொடர்ந்து நிம்மதி இருக்காது. வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கும் தொடர்ந்து இவங்களால நிம்மதி இருக்காது. இதுதான் தலைவிதி. இன்னொரு விஷயம், உங்களுடைய தலைவிதி என்னன்னா, உங்க வாழ்க்கை முழுக்க நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஜாம் பேக்கடாக இருக்கும். அதாவது ஒரு அஞ்சு வயசுல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பகைவர்கள், எதிரிகள் என்பது தொடர்ந்து நீங்கள் கடைசியாக மூச்சு விடுற வரைக்கும் இருப்பாங்க. அவ்வளவு உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. இது யாருக்கு ஆகும் இந்த உலகத்தில்? இது யாருக்கு ஒத்து வரும்? எடுத்தது எடுத்தபடி பேசுறது, நேர மூஞ்சியில் சொல்றது, இதெல்லாம் ஒத்து வருமா? இதனால உங்களுக்கான பகைவர்கள் எப்பவும் பிஸியாக இருப்பாங்க. உங்களை எப்படி கவுக்கெல்லாம் போட்டு தள்ளலான்னு நிறைய எனிமீஸ் இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. உங்களோட பகைவர்கள் நீங்கள் போய் வெளியில் விளம்பரம் கொடுத்து சிபிஐ வச்சுலாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு பகைவர்களாக இருப்பாங்க, மிகப்பெரிய பகைவர்களாக இருப்பாங்க. அது ஒரு காலகட்டங்களில் தான் உங்களுக்கு தெரிய வரும். இதுதான் உங்களுடைய தலைவிதி. அடுத்து வரக்கூடிய தலைவிதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய நல்ல குறிச்சு வச்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுதான் பணம் பொருள் சேர்த்தாலும் நீங்களே அந்த பணத்தையும் புகழையும் பொருளையும் செலவழித்து தீர்ப்பீர்கள். மறுபடி அந்த பணத்தை இழந்து ஏமாந்து போயோ இல்லை தேவையில்லாத செலவு பண்ணியோ விட்டுட்டு மறுபடி சம்பாதிப்பீங்க, மறுபடி இழப்பீங்க. இப்படி வெல்த்தை வந்து அக்யூமுலேட் பண்ணி பண்ணி மறுபடி லூஸ் பண்ணி திருப்பியும் கெயின் பண்ணுறது தான் உங்கள் வேலை. ஆனால் கடைசியில் பணம் சேர்த்து உங்களோட சந்ததியருக்கு விட்டு விட்டு தான் நீங்கள் போவீங்க. இதுதான் தலைவிதி. அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் மறுபடி மறுபடி நிறைய வெல்த் அக்யூமுலேட் பண்ணி மறுபடி அதை இழந்து திருப்பி அதை வந்து பணம் சம்பாதிச்சு பொருளாதாரத்தை இழந்து கீழே விழுந்து மறுபடி எழுந்து சம்பாதிக்கிறது, கீழே விழுந்து மறுபடி எழுந்து சம்பாதிக்கிறது. எத்தனை அனுபவங்கள் வந்தாலும் கூட உங்களால் இதை மாற்றிக்கொள்ள முடியாது. நான் உண்மையை உரக்கச் சொல்கிறேன். அடுத்து வரக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, சிம்மராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களை விட சிறந்த தந்தையவோ தாயவோ பார்க்கவே முடியாது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு அப்பா, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உமன் வந்து உங்களுக்கு அம்மா அப்படின்னா இவர்களோட சிறந்த ஒரு தாய்மார்களையும் தந்தைகளையும் பார்க்க முடியாது. தன்னுடைய குழந்தைகளுக்காக எதையும் இழப்பாங்க, எதை வேண்டுமானாலும், சுய கௌரவம் உட்பட. சுய தன்மானம், தன்மானம் தான் சிம்ம ராசிக்கு, சுய கௌரவம் தான், ஈகோ தான் நம்பர் ஒன்னு. ஆயிரம் கோடி ஒரு தட்டில், தன்மானம் ஒரு தட்டில் ஆயிரம் கோடி தூக்கி காலால் எட்டி வச்சிருவாங்க. இதுதான் சிம்மராசி. அப்படிப்பட்டவர்கள் தன்னையே கூட தன் குழந்தைக்காக, தன் மகனுக்காக, மகளுக்காக இழக்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டார்கள். தன்னுடைய பெற்ற குழந்தைகளுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போய் எதையும் செய்யக்கூடியவங்க, அவுட் ஆஃப் the box போய் தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து என் குழந்தை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி எதுன்னா சிம்ம ராசி தந்தைகள், சிம்ம ராசி தாய்மார்கள். இப்போ நாம் சொல்லக்கூடிய தலைவிதி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எட்டாம் விதி. உங்களுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் என்னன்னா, எது காரணமா இருக்கும் உங்க தலைவிதிப்படி அப்படின்னா, நீங்க மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய குணம் இருக்கு இல்லையா? நம்புவது தப்பு இல்லை, கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பக்கூடிய குணம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தோல்விகளுக்கு காரணமாக இருக்கும். பிளைண்டா ட்ரஸ்ட் பண்றது ஒருத்தரை, இதுதான் உங்களுடைய பிக்கஸ்ட் டிஃபீட்ஸுக்கு காரணமாக இருக்கக்கூடிய. இதை நீங்க மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப சொல்ல போற தலைவிதி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் விதி. இந்த ஒன்பதாம் விதிப்படி சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கையில் திருப்தியான சூழ்நிலை இருக்க முடியவே முடியாது. எந்த சிம்மராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க கேட்கலாம், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் சிம்மராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையால நச்ச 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 நச்சன்னு தான் இருக்கும். ஒருவேளை ஆண் சிம்மராசினா பொண்டாட்டி இவரை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஆட்டோ ஓட்டுற சிம்மராசி அன்பர்லேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர் வரைக்கும் இதே பலன் தான். இதை மாற்றவே முடியாது. இதுதான் தலைவிதி. நீங்கள் தான் மாறிக்கணும், உங்களோட தலைவிதி மாறாது. இதே மாதிரி ஒரு பெண் சிம்மராசி இருக்கீங்க, கணவர் வந்து பெண் வந்து வேற ராசி, கணவர் சிம்மராசின்னு வச்சுங்க. நீங்கள் தலைகீழ நின்னாலும் நீங்கள் சொல்றத உங்கள் கணவர் கேட்க மாட்டார், உங்களுக்கு அடிபணிய மாட்டார், நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்ள மாட்டார். அதே மாதிரி சிம்மராசி ஆணா இருந்து உங்களோட மனைவி வந்து வேற ராசி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைக்க மாட்டாங்க. நீங்க இப்ப பெண் சிம்மராசியா இருந்தாலும் ஆண் சிம்மராசியா இருந்தாலும் உங்களோட லைஃப் பார்ட்னர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்க இதை தான் பின்பற்ற வேண்டும். புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. இதை தாரக மந்திரத்தை மனசுல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பத்தாம் விதி என்னன்னா, எண்பத்தைந்து சதவிகித சிம்மராசி என்பவர்களுக்கு தலைவிதி என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரே திருமணம் சிம்மராசியில பண்ணியிருக்காரு அப்படின்னா அது விதி விலக்கு தான். அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு காதல் திருமணம் வரைக்கும் போய் நின்று இருக்கும், ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். சிம்மராசியா இருந்து ஒரு பொண்ணு தான் நான் லவ் பண்ணேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவங்களோட தான் நாற்பது வருஷமாக குடும்பம் நடத்துகிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மேலே போய் சொல்ல யாராலையும் முடியாது. விதி விலக்குகள் உண்டு இதுலேயும். ஆனால் விதி விலக்குகள் விதியாகாது. நம்ம பேசக்கூடியது எண்பது முதல் எண்பத்தஞ்சு சதவீத சிம்மராசி அன்பர்களை பற்றி. இப்போ சொல்ல போறது இந்த தலைவிதி பன்னிரெண்டாம் தலைவிதி மிக மிக முக்கியமானது, உங்கள் ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் சம்பந்தப்பட்டது. பெரும்பாலான சிம்மராசி நேயர்களுக்கு இருபது முதல் முப்பது வரை, ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ள, இந்த ரெண்டு பத்து வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு மேஜர் நோய் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை சொல்வதன் மூலியமாக உடனே பயமுறுத்துறோம், தப்பா பேசுறோம், நெகட்டிவா பேசுறோம். நான் கூட பல கமெண்ட்ஸ்ல பார்க்குறேன், இவர் சொல்றதெல்லாம் நெகட்டிவா இருக்கு. சரி, நெகட்டிவே சொல்லாம எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பர், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ், எல்லாமே ஃபென்டாஸ்டிக் சொன்னா உண்மையை சொல்லுங்க சார், ஏன் சார் புழுகுறீங்க, ஒரே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல பார்க்குறவங்க சரியில்லையா இல்லை நாம சரியில்லையான்னு தெரியல நமக்கு. ஒரு மனிதன் நெகட்டிவாகவும் பேசாம பாசிட்டிவாகவும் சொல்லாம நடுவில் எப்படி சொல்ல முடியும்? இந்த அளவுக்கு தற்குறிகளாக இருக்கக்கூடிய பார்வையாளர்களை நம்ம கொஞ்சம் கூட கண்டுக்க போறதில்ல. நமக்கு வேணுங்கிறது அர்த்தமுள்ள ஆரோக்கியமான கமெண்ட்ஸ் மட்டுமே தான். இப்போ சும்மா ஒரு கம்ப்யூட்டர் ஃபோன் இருக்குன்னு சொல்லி டப்ப டப்பன்னு அடிக்கிறதுல அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால உண்மையான விஷயம், உங்கள் ஆரோக்கியத்தை இருபது முதல் முப்பது வரை கண்டினியூஸாக நீங்கள் மெடிக்கல் செக்கப் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஐம்பது முதல் ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள இது ரெண்டு பத்து வருஷங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுகள். உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் எவ்ரி இயர் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் விட ஒரு மிக முக்கிய முக்கியமான தலைவிதி பதிமூணாம் விதி என்னன்னா, எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை வேதனைகள் வந்தாலும் கடைசியில சிம்மராசி அன்பர்களே நீங்க தான் சத்தியமா ஜெயிப்பீங்க. இதுல மாற்று கருத்தே வேண்டாம். இதுல சூப்பர் ஸ்டாருக்கு சொன்ன மாதிரியே சொல்றேன், அரசாங்கமே அவங்க பக்கம் இருந்தாலும் ஆண்டவனே உங்க பக்கம் இருப்பார். இதுதான் உண்மை. அன்பார்ச்சுனேட்லி இந்த கடைசி தலைவிதியை நான் உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் கூட பிறந்த சகோதரனையோ இல்லை சகோதரியையோ இழக்கக்கூடிய ஒரு தலைவிதி என்பது உண்டு. எல்லோருக்கும் அல்ல, விதிவிலக்குகள் உண்டு. Seventy five to eighty percent of the சிம்மராசி அன்பர்களுக்கு சிறு வயதிலேயே தன் கூட பிறந்த பிரதரையோ சிஸ்டரையோ இழக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அவர்களும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது, ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது, அவங்க உங்கள்கிட்ட சரியாக நடந்துக்கலாம் பரவாயில்ல, நீங்கள் பாசத்தை காமிக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களை இப்போ நம்ம பேச போகிறது நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில், what you can expect. இதில் முதல் பாயிண்டா வரக்கூடியது, நீங்க யார் யார் மேல அதிகமாக அன்பு, பாசம், காதல் வைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் உங்களை கண்டிப்பாக நெஞ்சில் ஏறி மிதிக்க போறாங்கன்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும், எதிர்பார்த்தே ஆகணும். அப்போ நீங்கள் யார்கிட்டையுமே கொஞ்சம் ரெண்டு அடி தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் யார் மேலே ரொம்ப அன்பு காமிக்கிறீங்களோ, பாசம் ஈடுபாடு வச்சுருக்கீங்களோ, அவங்க தான் உங்களை அதிகமாக காயப்படுத்துவாங்கன்றது தான் உங்கள் தலைவிதி. அதே மாதிரி யாராக இருந்தாலும் இரண்டாம் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப எமோஷனலாக அட்டாச் ஆகக்கூடிய டைப் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய இழப்பு என்பது கண்டிப்பாக வரும். இழப்புன்னா அவங்க மரணம் இல்லை, அவங்களோட பிரிவு, சண்டை வந்தோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிவு என்பது வந்தே ஆகும். அப்படி வரும்போது உங்களால் அதை தாங்க முடியாது. அதற்காகவே ரொம்ப அட்டாச்மெண்ட்டு எது மேலேயும் யார் மேலேயும் வைக்காதீர்கள். கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன், வைக்காதீர்கள். மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா, நீங்க எதை எதிர்பார்க்கலாங்கிறதுல யாரையுமே பிளைண்டா ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. Nobody is interested in your growth. யாருக்கும் உங்களுடைய வளர்ச்சியில, உங்களுடைய முன்னேற்றத்தில் ஆர்வமோ ஒரு ஆசையோ கிடையாது. இதை மனசுல ஓப்பன் பண்ணி சுத்தியில் அடிச்சு ஆணி மாதிரி பதிவு பண்ணிங்க. இதில் நாலாம் விதி, உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது ஒரு காம்ப்ரமைஸ்டு லைஃபாக தான் இருக்கும். அது முழுமையான திருப்திகரமான வாழ்க்கையாக இருப்பதற்கான சூழ்நிலை என்பது தலைவிதிப்படி அமைய வாய்ப்பில்லைங்கிறதுனால நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புன்னு இருக்கு இல்லையா, ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய எதிர்பார்ப்புல வச்சீங்கன்னா ஏமாற்றமும் அதிகமாகும். இதை மனசில் நிறுத்திக்கோங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பைசா வரும்பொழுது அதை சேர்த்து வைத்துக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வழியில் பணம் வரும்போது தள்ளி மாதிரி அள்ளி விட்டுட்டு பின்னாடி அந்த பணத்தை பின்னாடி ஓடுறதுல அவஸ்தைப்படுறதுல அர்த்தமே இல்லை. அஞ்சு ரூபா வந்தால் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அது உங்கள் அஞ்சு ரூபா. அது அடுத்த பாக்கெட்டுக்கு போயிடுச்சுன்னா அவங்களோட அஞ்சு ரூபா. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ பரிகாரங்கள், தீர்வுகள், ரெமெடிஸை பற்றி பேசுவோம். சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து அன்பு உள்ளங்களும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் முதலாவதாக வருவது, சிம்மராசியில் பிணைந்த அனைத்து நண்பர்களும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் கோவில் போவதுங்கிறது கண்டிப்பாக போயாகணும். பிரதோஷம் தோறும் சிவனுக்காக ஒரு பொழுது விரதம் இருப்பது என்பது அவ்வளவு நல்லது. இரண்டாவது பாயிண்ட், சிம்மராசியில் பிறந்த அனைத்து அன்பர்களுக்கும் மெடிடேஷன் is a must. தியானம் நீங்க செய்ய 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 தான் உங்கள் மனது பக்குவப்படும், பேலன்ஸ்டா இருக்கும்.
நீங்க சந்தோஷம் வந்தா எகிரி குதிக்கிறதும், சங்கடம் வந்தா ஓன்னு பிறண்டு அழுகிறதும், இது இல்லாமல் இருக்கக்கூடிய மனசு வேணும்னா அப்படியே நிலையில நிறுச்சு நிலைத்து நிற்கணும். அதுக்கு வந்து தியானம் தான் உங்களுக்கு வழி கொடுக்கும். மூன்றாவது முக்கிய பாயிண்ட்டு, எமோஷனலாக ஃபூலாக இருக்காதீங்க. யாராவது உங்களை வந்து புகழ்ந்தாலோ உங்களை பற்றி பெருமையாக பேசினாலோ அவங்கள நம்பி எல்லாத்தையும் அவுத்து கொடுக்கறது, எல்லாம் அந்த நகையெல்லாம் வச்சுக்கோ, பேங்க் அக்கௌண்ட்டில் காசெல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு செய்கிறது முட்டாள்தனம். அதை நீங்கள் என்று நிறுத்துகிறீர்களோ அன்றுதான் உங்கள் வாழ்க்கை புதுமையாக ஆரம்பமாகும். நான்காவது, எந்த சுச்சுவேஷன்லையும் ஓவர் ரியாக்ட் பண்ணாதீங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு எது தேவையோ பதட்டப்படுறது, மிகுதியாக கோவப்படுறது, இதை குறைத்து கொள்ளுங்கள். அந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்கள். அதிகமாக கோபமும் படாதீங்க, அதிகமாக ஆசையும் படாதீங்க. ரெண்டையும் பேலன்ஸ்டாக வச்சுக்க வச்சுக்க சிம்மராசி அன்பர்களே, உண்மையிலே உங்களை மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர்களையோ சாதனையாளர்களையோ பார்க்கவே முடியாது. இப்போ நான் சொல்ல போகிறது தான் அனைத்து இதுலேயும் ரொம்ப முக்கியமானது. எது எப்படி இருந்தாலும் சிம்மராசியில் பிறந்த எனது அண்ணா, தம்பி, அக்கா, தங்கைகளே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன பாயிண்ட்னா, always victory will be yours. உங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம். ஆனால் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதில் தான் ப்ராப்ளம் இருக்கும். அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள எப்பவுமே you need to keep connected with God. உங்களுக்கு எப்பவுமே இறைவனுடன் தொடர்பு இருக்க வேண்டும். நீங்கள் இறை சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். வாலண்டரி சர்வீஸ், இறை தொண்டு ஆற்ற வேண்டும். உங்களுக்காக யோசிப்பதில் கொஞ்சம் ஒரு பத்து இருபது முப்பது சதவீதம் அடுத்தவர்களுக்காகவும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்க வேண்டும். தன்னலம் இல்லாமல் யோசிக்க வேண்டும். தன்னலம்னா ஒரு ஈகோயிஸ்டிக் இல்லாமல் யோசிக்க வேண்டும். எப்பவுமே நீங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்றீங்க, ஆனா எந்த இதுவும் இல்லாமல் பிரதிபலன் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் மற்றவர்களுக்காக, யாரு உங்க தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாத கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, அவர்களுக்கு யோசிக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். என் அருமை மிகு சிம்மராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இதை விட இன்னும் சிறந்த சிறப்பு தகவல்களுடன் அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.